தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த ஒருதலை காதல் இருக்குல்ல, இந்த கருமத்தால எத்தனை பெண்கள் உயிர் பறிபோயிருக்கு, ஆசிட் வீசப்பட்டு அந்த பொண்ணுங்களோட முகம் எந்த அளவுக்கு செதஞ்சு போய் வாழ்க்கையை இழந்திருக்காங்க, இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல. சரி, காலம் அப்டேட் ஆக அப்டேட் ஆக மனுஷங்க அப்டேட் ஆவாங்க, இது போல் பைத்தியக்கார வேலையை பண்ண மாட்டானுன்னு நினச்சா இப்போ ஒருத்தன் பண்ணி வச்சிருக்காங்க ஒரு வேலை. அவனோட பர்சனாலிட்டிக்கு அவன் எதிர்பார்த்திருக்க பொண்ணு இருக்கே, அதுவும் அந்த பொண்ணு ஒத்துக்கலன்ட்டு அவன் பார்த்துருக்க வேலை இருக்கே, கொன்று போட்டு வச்சிருக்காங்க அந்த பொண்ணையை. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். karnataka மாநிலம் பெங்களூர் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க தான் இவங்க. பேர் yamini priya, 20 வயசு தான் இவங்களுக்கு. இந்த பனசங்கரி கல்லூரியில் பிஃபார்ம் படிச்சுக்கிட்டு இருந்தவங்க. பாஸ்டன்ஸை சொல்ல வேண்டியதாக இருக்குது, இப்போ அந்த பொண்ணு உயிரோடு இல்லை. இந்த பொண்ணு சமீபத்தில் தேர்வு எழுதிட்டு வீடு திரும்பியிருக்காங்க வழக்கம் போல். ஆனால் அவங்க வீட்டுக்கு வரல. பேரண்ட்ஸும் சரி டைம் ஆக டைம் ஆக பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸாம் எழுதிட்டு நேராக வீட்டுக்கு தானே வருவா, என்ன ஆளை காணோம் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஒரு பக்கம் தேடிட்டே இருக்கும்போது தான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் அவங்க வீட்டை வந்து அடையுதுங்க. அது என்ன தெரியுமா? இது போல் ரயில்வே மேம்பாலத்துக்கு அருகில் உங்கள் பொண்ணு செத்து கிடக்குறா அப்படின்ற ஒரு தகவல். எக்ஸாம் எழுத போன பொண்ணு மக்களே, அவங்க செத்து கிடக்குறாங்கன்னு சொன்னால் அந்த தகவலை கேட்ட அந்த பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு அலறுவாங்க. அவங்க முதல்ல என்ன நினச்சிருக்காங்க, இந்த விபத்து எதனா நடந்திருக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இல்லை யாரோ உங்கள் பொண்ணை குத்தி கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயமும் தெரிய வரவே ஒரு மாதிரி அதிர்ந்தே போயிட்டாங்க. அந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு அவங்க கதறின கதறல் இருக்கு, அதெல்லாம் karnataka ஊடகங்களை காண்பிச்சாங்க. கண்ணு வச்சு பார்க்க முடியலங்க, அவ்வளோ கதறல். ஆசாசியாக வளர்த்த பொண்ணை இப்படி ரத்த வெள்ளத்தில் பார்த்தாங்க அந்த இடத்துல. இந்த யாமினியை யாரோ ஒருத்த வழிமறிச்சு குத்திருக்கான். ஓகேவா, அங்கே இருந்த சில பேர் சொன்ன விஷயங்கள், யாரோ ஒருத்த வழிமறிச்சு குத்திருக்கான். வாக்குவாதம் முதல்ல ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு அங்கிருந்து மூவ் பண்ண ட்ரை பண்ணவே குத்தி கொலை பண்ணிட்டு அவன் எஸ்கேப் ஆகி ஓடிட்டு இருக்கான். இந்த விஷயங்களும் அந்த குடும்பம் காதுல வந்து விழுந்துச்சா அவங்களுக்கு வேற யார் மேலே சந்தேகம் போல, ஒரு நபர் மேலே சந்தேகம் ஆழமாக போயிடுச்சு. இவன் தான் பண்ணியிருப்பான் அடிச்சு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க கணிச்சபடியே தான் கடைசியில் நடந்து முடிஞ்சிருந்துச்சுங்க. அதை பற்றி சொல்கிறேன். இந்த பிரேதத்தை அவங்க பார்த்து கூப்பாடு போட்டு அழுதுகிட்டு இருந்தாங்களா, கரெக்டாக அதே நேரம் ஸ்பாட்டுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கணும் வந்துட்டாங்க. வந்த பிற்பாடு இந்த விக்டோரியா அரசு மருத்துவமனை இருக்குல்ல, இங்கே பிரேத பரிசோதனைக்காக யாமினியோட உடல் அனுப்பப்பட்டுருச்சு. பெற்றோர்கிட்ட அதுக்கப்புறமா ஒப்படைக்கிற ப்ராசஸ் இருக்குல்ல, அதையும் அந்த ஃபார்மாலிட்டியை போலீஸார் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. இந்த பிரேதத்தை அவங்க வீட்டில் கொண்டு வந்து வச்சாங்க, அவ்வளோதான். இவங்களோட உறவினர்கள் மட்டும் கிடையாது, இந்த செய்தி அறிஞ்ச பக்கத்து ஊர்களை சேர்ந்த பல பேரும் கிளம்பி வந்துட்டாங்க.
அந்த ஏரியா முழுக்க அந்த பொண்ணுக்காக கண்ணீரஞ்சலி சார்ந்து பேனர்ஸ்லாம் நிறைய பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எல்லா வீடுகளும் துக்கம் அனுசரிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஒரு பெண்ணோட மரணம் சார்ந்து மட்டும்தான். எல்லாருமே உடஞ்சு அழுதுகிட்டு இருந்தாங்களா. இதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு 6 மணி வாக்கில் ஹரிச்சந்திரகாட் மயானத்தில் அந்த பொண்ணோட உடல் தகனம் செய்யப்பட்டுச்சுங்க. நல்லா படித்து நிறைய பேருக்கு சர்வீஸ் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்த ஒரு பொண்ணு. ஆனால் அப்பேற்பட்ட பொண்ணை ஒருத்தன் குத்தி கொலை பண்ணியிருக்கான். இந்த விஷயம் சம்மந்தமாக போலீஸார் விசாரணையை ஃபுல்லாக இனிஷியேட் பண்ணாங்க. அப்போ தான் நிறைய தகவல் ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சது. நான் முதல்ல சொன்னல, அந்த ஃபேமிலி ஒருத்தனை டவுட் பட்டாங்க அப்படின்ட்டு, அவன் தான் இந்த வேலையை பார்த்துருக்கிறது. அவன் பேர் விக்னேஷ் என்கிற சஞ்சய், 26 வயசு. அதை தெரியறானா அந்த எருமாடு தான் யாமினியோட பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த ஆள். இந்த கொரோனா காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா இவனுக்கு சம நல்ல பேர் ஊருக்குள்ள, மோசடி பேர் வடின்னு பேர் வாங்கினவன். என்ன பண்ணியிருக்க அந்த பைப்புள்ள, நான் வந்து கார்பரேஷனில் மார்ஷலாக இருக்கேன், அதனால் எனக்கு இந்த அளவுக்கு காசு அந்த அளவுக்கு காசுன்ற மாதிரி இந்த அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவாங்களே அந்த மாதிரி வேலையில் அது ஈடுபட்டிருக்கு. அதிகாரம் இருந்து துஷ்பிரயோகம் பண்ணுறவங்கள பார்த்துருப்பீங்க. இந்த நாய்க்கே அதிகாரமே கிடையாது. ஆனால் பொய் சொல்லி ஃபுல்லாக பணத்தை பல பேர்கிட்ட பறிச்சிருக்கான். இதில் கேஸ் வாங்கிட்டு உள்ளேயும் போயிருக்கு இந்த பண்ணாடை. உள்ளே போன பிற்பாடு ஜாமீன் வாங்கி வெளியே வந்திருக்கு. அப்பேற்பட்ட இவன் தான் இந்த பொண்ணு மேலே ஆசைப்பட்டிருக்கான். கேட்டால் காதல் கன்றாவின்னு அதுக்கு பேர் வேற சொல்கிறான். இந்த விக்னேஷ் இருக்கால, இவன் தான், குழம்பிடாதீங்க. அப்போ பார்த்தப்ப இப்படி இருந்தான், அவனோட ஒரிஜினல் தோற்றம் இந்த இப்படி தான். இந்த விக்னேஷ் ஃபுல்லாக அந்த பொண்ணு மேலே ஆசைப்பட்டிருக்கானா, காதலிக்கிறான் காதலிக்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருக்கான். அது படிக்கிற பொண்ணு, அதுவும் இந்த ஆளை பற்றி நல்லா தெரிஞ்ச பொண்ணு. எப்படிங்க ஒத்துக்கும்? பொண்ணு மேலே தவறே இல்லைல்ல. இந்த யாமினி குணை பற்றி நல்லா தெரிஞ்சதுனாலேயே கடைசி வரைக்கும் நோ நோ நோன்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. இவனும் தொடர்ந்து டார்ச்சர் பண்ணவே பேரண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லிட்டாங்க, இல்லைம்மா அவன் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான், ஃபாலோ பண்ணுறான், பின்தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கான், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க கேட்குறாங்கன்ற மாதிரி அவங்க சொல்லவே அந்த பேரண்ட்ஸ் இவனை கூப்பிட்டு பேசி பார்த்துருக்காங்க. இவன் அங்கேயும் போயிட்டு ஒரு மாதிரி பேசியிருக்கான். வேலைக்காவதுன்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. போலீஸ் இவனை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சரி இவனுக்கும் லைஃப் இருக்குமே, ஒருதலை காதல் தானே, வான் பண்ணி விட்டுருவோன்னு போலீஸாரை வான் பண்ணி விட்டுட்டாங்க. அதுதான் பண்ண பெரிய தப்புங்க. அப்போவே இவனுக்கு தனியாக கிளாஸ் எடுத்துருக்கணும், அதை மிஸ் பண்ணியிருக்காங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், சரி நம்ம கடைசியாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்ப்போம், அவகிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாமினியை தேடி போகலான்னு முடிவு பண்ணுறான். ஆனால் இந்த முறை என்ன தெரியுமா பிளான் பண்ணுறான், போய் சொல்லுவோம், கேட்கல அப்படின்னா கொன்றுவோம். இதுக்கு பேர் காதலாம், ஒருதலை காதலாம். இந்த சோழ தேவனஹள்ளி அப்படின்ற பகுதியில் ஒரு வீட்டில் இந்த விக்னேஷ் பதுங்கிட்டு இருந்திருக்கான். ஸோ எல்லாத்துக்கும் ரெடி ஆகிட்டானா, இந்த பிளான்ல என்ன பண்ணுறான், இதோ இந்த ஜென்டில்மேனை சேர்த்துக்கிறான். இவன் பேர் ஹரிஷ். அந்த விக்னேஷ் சொல்ல பாருங்க, அவனோட ஃப்ரெண்டு. இவங்கிட்ட போயிட்டு இது போல் நான் அந்த பொண்ணுகிட்ட பேசலான் இருக்கேன், இன்கேஸ் அவள் ஒத்து வரல அப்படின்னா கொன்னுலான் இருக்கேன்னு மர்டர் பிளான் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஏமாற்றப்படுவாங்க. கூட இருக்க ஃப்ரெண்டே ஏமாற்றுவான், ஒன் சைட் லவ்னு சொல்லிட்டு சும்மா பேசதான் மச்சி அப்படின்னு கூட கூட்டு போயிட்டு கடைசியில் அவ எதனா இல்லீகலாக ஒரு ஆக்டிவிட்டியை பண்ணிட்டு இந்த ஃப்ரெண்டே சேர்த்து மாற்றி விட்டுருவான். ஆனால் இங்கே இது போல் அவன் தவறுதலாக உள்ள வந்தவன் கிடையாது. இவங்கிட்டே அவன் சொல்லியிருக்கான் தெளிவாக, கடைக்கெல்லாம் கொண்டு மச்சி அப்படின்ட்டு. இவனும் கூட போய் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா இந்த லோக்கல் கடை ஒன்றுத்துலேருந்து கத்தி வாங்கியிருக்கானுங்க. இந்த இவர் தான் கூட போய் வாங்கி கொடுத்துருக்காராம். இது பத்தாது நீ இவனோட பைக்லேயே அந்த விக்னேஷ் இருக்கால அவனை கூட்டு வந்திருக்கான் இந்த பொண்ணை மீட் பண்ண வைக்கிறதுக்காக. கூட்டு வந்துட்டு பைக்ல இருந்து அவனை இறக்கி விட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கானா. சரி அங்கே ஓகே ஆனா ரெண்டு பேரும் சந்தோஷமா போயிடுவாங்க ஒன்றா, ஓகே ஆகலை அப்படின்னா கொன்னுடுவான், அவனை மட்டும் அவன் டூ வீலர் உட்கார வச்சு நம்ம கூட்டு போயிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த பொண்ணுகிட்ட அவனை போய் அந்த பக்கம் பேசிட்டு இருக்கான விக்னேஷ், வேலைக்கு வர மாதிரி தெரியலையா, கொன்னுட்டானா. இதுக்கப்புறம் அங்கேருந்து ஓடி வந்து இவன் பைக்கில் ஏறி தான் அங்கேருந்து அவன் எஸ்கேப் ஆயிருக்கான். இதெல்லாம் விசாரணையில் தெரிய வந்துட்டு இருக்கு. சோழ தேவனஹள்ளி அப்படின்ற இடத்துல இருக்க ஒரு வீடு, அங்கே தான் இவன் பதுங்கிட்டு இருந்திருக்கா. யாரு? விக்னேஷ். அந்த வீட்டை அமைச்சு கொடுத்தது வேற யாரும் இல்லை, இந்த ஹரிஷ் தான். பிளான் இப்படி தான் போட்டு வந்திருக்கானுங்க. போலீஸார் ரொம்பலாம் டைம் எடுத்துக்கிற மக்களே. இந்த கொலை நடந்த அடுத்த 24 மணி நேரத்திலேயே இவன் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. போயிட்டு அரெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. இவன் மட்டும் இல்லை, கூடுதல் இணைப்பா இந்த ஹரிஷ் இருக்கானே அவனையும் சேர்த்து பிடிச்சிட்டாங்க. அந்த ஹரிஷ் அந்த எருமாடுக்கு வயசு 30ங்க. இப்போ ரெண்டு பேரும் பிடிச்சிட்டாங்களா. வாக்கு மூலம் பெறப்பட்டப்ப என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கு, இந்த இவன் சைட்ல இருந்து ஒன் சைட் லவ்னு இருக்கான். இது வரைக்கும் ஊடகங்கள் சேகரித்த தகவல்கள் இருக்கும்ல, இந்த யாமினியோட தெருவில் இருக்க பர்சன் சார்ந்து அவங்களோட பேரண்ட்ஸ் சார்ந்து அவங்க என்னென்ன விஷயங்கள் சொன்னாங்களோ கடைசியில் அதான் உண்மைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒன் சைட் லவ்னால கொண்டு இருக்கானா. இந்த கேஸை எடுத்து நம்ம ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணும்போது கடுங்கோபத்தை ஏற்படுத்தின விஷயம் என்ன தெரியுமா? இதோ இந்த விஷயம்தான். என்ன பண்ணியிருக்கா விக்னேஷ், இந்த பொண்ணை ஃபுல்லாக நாம ட்ரேஸ் பண்ணணும், இது நம்மளால மட்டும் முடியாதுல்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அதில் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு WhatsApp குரூப் ஆரம்பிச்சிருக்கான். அந்த குரூப்பில் 5 பேரை சேர்த்துருக்கான். இவனோட அந்த ஒரு கேவலமான தாட் ப்ராசஸ்க்கு அல்ல கைங்களா எத்தனை வந்து சேர்ந்துருக்கு பார்த்தீங்கன்னா கூட, இவனோட வேலை என்ன தெரியுமா? அந்த பொண்ணு எங்கே போகுது, எங்கே வருது, யார் கூட பேசுகிறா, ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர், எங்கெங்கெல்லாம் அவளுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குது, இது எல்லாத்தையும் நோட் பண்ணி WhatsApp குரூப்பில் ஒவ்வொருத்தரும் அமுச்சிக்கிட்டு இருக்கணும். இதுக்கு இவன் என்ன பண்ணிருக்க போகிறான் அந்த பசங்களுக்கு, நைட் ஆனால் சரகு மற்ற மற்ற விஷயங்கள் நான் பண்ணி கொடுத்துருக்க போது அவ்வளோதான். இதுக்கு ஆசைப்பட்டு இந்த 5 பேரும் இவனுக்கு எல்லா இன்புட்ஸையும் கொடுத்துருக்கானுங்க. அந்த WhatsApp குரூப்புக்கு நேம் என்ன தெரியுமா? குடும்ப மக்கள் அதெல்லாம் சொல்கிறது மிஷன் யாமினி பிரியாவான். ஒரு ஒரு பெண்களை டார்கெட் பண்ணி முன்னாடி இருக்க மிஷன்ற வார்த்தை மட்டும் டெம்ப்ளேட்டாக போட்டு இது போல் எத்தனை குரூப்பை கிரியேட் பண்ணி எத்தனை குரூப்பை கலைச்சானுங்களோ தெரியல மக்களே. இது எல்லாம் நான் எழுப்புற சந்தேகம் மட்டும் இல்லை, போலீஸாருக்கு இதே சந்தேகம் எழுந்திருக்கு. இது ஏதோ நீ ஒருத்த மட்டும் பார்த்த வேலை மாதிரிலாம் தெரியலையே, ஒரு பொண்ணை கொலை பண்ணுற அளவுக்கு போகிறேன்னா எவ்வளோ பேர் கேங்கடா நீங்கள்? இந்த கேள்வியை சுமந்துக்கிட்டு தான் போலீஸார் ஃபுல்லாக இன்வெஸ்டிகேஷனை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எப்படி கைது பண்ணாங்கன்னு பார்த்துட்டோமா, அடுத்து இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த யாமினியோட அம்மா, அவங்க பேர் வீரலட்சுமி. இவங்க செய்தியாளர்கள்கிட்ட பெருசாக பேச முடியல, அவங்கள கன்சல்ட் பண்ணவும் முடியல. ஆனால் கதறி கதறி ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னாங்க. ஐயா அவனுங்களை சும்மா விட்டுறாதீங்க ஐயான்னு அந்த அம்மா அப்படி கதறாங்க. பெத்த வயிறு பத்தி எரியாமையா இருக்கும், என்கவுண்டரில் போட்டு தள்ளுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க சொல்ற அந்த விஷயத்தை அப்படியே கேட்டு கூட இருக்க எல்லாருமே ஆமோதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள உயிரோட விட்டுறாதீங்க ஐயா, உடனடியாக அவனை கொன்னுடுங்க அப்படின்ட்டு எல்லாருமே கோஷம் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
என் மகளை போல வேற எந்த மகளும் இப்படி ஒரு நிலைமைக்கு போயிடக்கூடாது. நான் இப்போ ஒரு அவஸ்தை போட்டுட்டு இருக்கேன் மகளை இழந்து, அது போல் இன்னொரு அவஸ்தை ஒரு அம்மா கிடைச்சிடக்கூடாதுன்னு அந்த அம்மா அப்படி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவனை கைது பண்ணியிருக்காங்க, இன்னொரு பக்கம் பேரலா இந்த ஒரு கோஷமும் பெருசாக எழுந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமே ஒரு பிரேக்கிங் நியூஸை கேள்விப்பட போகிறோம்னு நினைக்கிறேன். அசோகா, இந்த karnataka சட்டமன்றம் இருக்குல்ல, அதில் எதிர்க்கட்சி தலைவர், இவர் நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் இருக்குல்ல, அந்த ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காருங்க. அதில் என்னென்ன குறிப்பிட்டிருக்காரு தெரியுமா? இந்த karnataka பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இருக்குல்ல, அது நாளுக்கு நாள் அதிகரித்து வந்துட்டு இருக்கு. மைனர்ஸ்க்கு எதிரான குற்றங்களும் அதிகரிச்சுட்டு இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு வழக்குகளை பதிவானது 979. அதுலேயும் மைனர்ஸ்க்கு எதிராகவும் அதிக வழக்குகள் பதிவாயிருக்கு. இந்த நம்பர்ஸில் ஏதோ பல வருஷங்கள் நம்பர்ஸ்னு நினைக்காதீங்க. கடந்த 4 மாதங்களில் மட்டும் karnataka முழுக்க இவ்வளோ பெரிய கொடுமைகள் நடந்திருக்கு, வழக்குகளாக பதிவாயிருக்கு. பெங்களூரில் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா இது மாதிரி 114 கேசஸ் ஃபைலாக இருக்குன்னு சொல்றாரு கடந்த 4 மாதங்களில் மட்டுமே. இது எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமான்னு இவர் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆக்சுவலாக அந்த நேரத்தில் அந்த நம்பர்ஸை வெளியிட்டது என்னமோ நல்ல விஷயம் தான். ஆனால் அரசியல்வாதிகள் அல்டிமேட்டாக வேறு என்ன பண்ண முடியும்? அரசியல் தானே. இது எங்கே கொண்டு போகிறாங்க தெரியுதா? ஆளுங்கட்சி சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்ற விஷயத்தில் அங்கே முடிக்க பார்க்குறாங்க. அதை விட்டுருங்க அரசியல், அது நம்மளுக்கு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லை. பட் இவங்க சொல்லியிருக்க நம்பர்ஸ் இருக்குல்ல, அது உண்மையிலே ஷாக்கிங்காக தாங்க இருக்குது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இந்த காலகட்டத்தில் மனசை பார்த்து காதல் வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, முட்டாள்தனம். இதை சொல்கிறதுனாலே சில பேர் கெட்டவங்களாம் தெரியலாம், முட்டாள்தனம் உண்மையிலே அதுதான். நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். பயணி நல்ல கேரக்டர் இருக்கா, வெளிப்புற தோற்றம் எந்த அளவுக்கு இருக்குது, பணம் இருக்கா, அது மூணுத்தையும் மூலதனமாக வச்சு மட்டும்தான் பெரும்பாலான காதல்கள் வருது. ஒரு சில காதல்கள் 1-2% வேணா இந்த கிளிஷே டெம்ப்ளேட் இருக்குல்ல, அதன் மூலமாக வரலாம். மற்றபடி பெரும்பாலான காதல்கள் இந்த விஷயத்தை பேஸ் பண்ணி மட்டும்தான் வரும். என்ன சொல்ல வரோம் புரியுதா? நீங்கள் ஒரு பொண்ணுகிட்ட சொல்லி அந்த பொண்ணு உடனே ஓகே சொல்ல நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த ஸ்டாண்டர்டை முதல்ல நீங்கள் வளர்த்துங்க. அதுக்கு முன்னாடி போயிட்டு நான் கேட்டாலும் அந்த பொண்ணு ஓகே சொல்கிறேன்னு நினைப்பல, நீ பைத்தியக்காரத்தனமாக நினச்சி அந்த பொண்ணு நோ சொல்லிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கொல்றது, ஆசிட் அடிக்கிறது, நடா வேலை அதெல்லாம். ஆண் இனத்திற்கே வெட்கக்கேடு. இது மாதிரி விக்னேஷ்லாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்க மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.